தவறு செய்யாமலே Nokia தோற்றது ஏன்? உலகின் பல நிறுவனங்கள் Nokia தோற்ற வரலாற்றை தேடி தேடி ஆய்வுகள் மேற்கொள்கின்றன. Nokia உலகின் தொலைபேசி உற்பத்தியில் எவருமே எட்டிப்பிடிக்க முடியாத உச்சத்தில் இருந்த ஒரு நிறுவனம் எந்த தவறுமே செய்யாது தோற்று போனது எப்படி? ஒருவர் எந்த அளவிற்கு உயரத்தில் இருந்து வீழ்கின்றார்களோ அந்த அளவிற்கு பாதிப்பும் அதிகமாகவே இருக்கும். தன்னுடைய தனித்துவத்திற்காக போராடி இறுதியில் தடயமே இல்லாது போன Nokia எமக்கும் பல பாடங்களை விட்டு சென்றுள்ளது. நண்பர்களே, காணொளியை முழுமையாக பாருங்கள். படிப்பினையான பல பாடங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். முதலாவதாக, Nokia நிறுவனத்துடைய வீழ்ச்சிக்கு காரணம் அவர்களின் அதீத தன்னம்பிக்கைதான். இரண்டாயிரமாம் ஆண்டு தொடக்கம் சுமார் பத்து வருட காலம் எவராலும் நெருங்க முடியாத இடத்தில் உலகின் முன்னணி நிறுவனமாக காணப்பட்டதுதான் Nokia. இந்த காலப்பகுதியில்தான் ஆப்பிள் நிறுவனம் தனது ஸ்மார்ட் போனை அறிமுகம் செய்கின்றது. சாதாரண மனிதர்களால் நினைத்து பார்க்க முடியாத விலையில் தனது தயாரிப்புகளை களமிறக்கி கொண்டிருக்கின்ற ஆப்பிள் நிறுவனமும் குறைந்த விலையிலும் குறைந்த தரத்திலும் தொலைபேசிகளை தயாரிக்க ஆரம்பிக்கும் சீன தயாரிப்பு நிறுவனங்களும் ஒருபோதுமே தனக்கு போட்டியாக அமையாது என்று Nokia உறுதியாக நம்பியது. இந்த அதீதமான தன்னம்பிக்கைதான் Nokia வின் வீழ்ச்சிக்கும் காரணமாக அமைந்தது. அடுத்து, தனது தனித்துவத்தை பிறருடன் பங்கு போட விரும்பாமை. ஒரு தொலைபேசிக்கு உயிர் நாடி அதனுடைய ஆப்பரேட்டிங் சிஸ்டம் தான். ஆப்பிள் நிறுவனம் தனது சொந்த ஓஎஸ்ஸினை விரிவுபடுத்துவதில் மிக அதிகமாக கவனம் செலுத்தியது. அதேபோல கூகுள் நிறுவனம் அண்ட்ராய்ட் எனும் புதிய ஆப்பரேட்டிங் சிஸ்டத்தை உருவாக்கியதுடன் பல தொலைபேசி நிறுவனங்கள் போட்டி போட்டுக்கொண்டு அண்ட்ராய்டுடன் இணைந்து கொண்டன. அண்ட்ராய்ட் வாடிக்கையாளர்களுக்கு புது புது வகையான செயலிகளை உருவாக்குவதில் அதிக கவனம் செலுத்தியிருந்த நேரம் தொலைபேசி விற்பனையில் உச்சத்தில் இருந்த Nokia நிறுவனம் தனது தனித்துவத்திற்காக அண்ட்ராய்டை புறக்கணித்து சிம்பியன் என்கின்ற ஒரு ஆப்பரேட்டிங் சிஸ்டத்தை வைத்துக்கொண்டு அதிகமான புது புது வகையான மொபைல் போன்களை தயாரிப்பதில் கவனம் செலுத்தியது. கவர்ச்சியானதும் வகை வகையானதுமான தொலைபேசிகளை இவர்கள் தயாரிப்பதில் கவனம் செலுத்திய வேளை இவர்களது ஆப்பரேட்டிங் சிஸ்டம் குறைவான மேம்படுத்தல்களுடன் இருப்பதை இவர்கள் கண்டுகொள்ளவில்லை. எப்படி தன்னை எவருமே தொட்டுவிட முடியாது என நினைத்தார்களோ அவ்வாறே தங்களது பயனாளர்களும் தங்களை விட்டு செல்ல மாட்டார்கள் என்று Nokia உறுதியாக நம்பியது. தனித்துவம் என்ற மாயைக்குள் நின்று அண்ட்ராய்டை புறக்கணித்து வெளிப்புறத்தையும் கவர்ச்சியையும் நம்பியமை Nokiaவின் பின்னடைவுக்கு மிக பெரியதொரு காரணமாக அமைந்தது. தாங்கள் வீழ்ச்சியை நோக்கி செல்வதை உணர ஆரம்பித்த தருணம் அதிலிருந்து மீள்வதற்காக மிக பெரியதொரு முடிவை Nokia நிறுவனம் எடுத்தது. அதுதான் தனது ஆபரேட்டிங் சிஸ்டத்தை மாற்றுவது என்ற முடிவு. தனது வீழ்ச்சிக்கான காரணத்தை Nokia மிகச்சரியாக கண்டுபிடித்தாலும் இங்கும் தனது தனித்துவத்தை விட்டு கொடுக்க Nokia விரும்பவில்லை. மைக்ரோசாஃப்ட் விண்டோஸுடன் தாங்கள் கைகோர்த்து இந்த வீழ்ச்சியை சரி செய்ய நினைத்தாலும் அரசனை நம்பி இறுதியில் கணவனை இழந்த நிலைக்கு Nokia தள்ளப்பட்டது. தன்னம்பிக்கையும் தனித்துவமும் வெற்றிக்கு மிகவும் அவசியம்தான். ஆனால் மிகவும் அதீத தன்னம்பிக்கையுடன் தனித்துவம் என்ற பெயரில் விடாப்பிடியாக எடுத்த சில முடிவுகளினால் இறுதியில் தாங்கள் கைகோர்த்த மைக்ரோசாஃப்ட் நிறுவனத்திற்கே தங்களை விற்கும் அளவிற்கு மிக பெரியதொரு தோல்வியை Nokia நிறுவனம் பெற்றுக்கொண்டது. Nokiaவின் வரலாற்றை கற்பவர்கள் அநேக பாடங்களை இங்கு கற்றுக்கொள்வார்கள். வெற்றி என்பது ஒரு பட்டாம்பூச்சிதான். அது தொடர்ச்சியாக ஒரே மலரில் அமர்ந்திருப்பது கிடையாது. வெற்றிக்கு எவ்வாறெல்லாம் நாம் திட்டங்களை வகுக்கின்றோமோ அதே போல எமது திட்டங்கள் தோல்வியுறுகின்ற போது அதற்கான மாற்று வழிகளையும் திட்டங்களையும் நாம் வகுத்து கொள்வது அவசியம். தோல்விக்கான மாற்று திட்டங்களை வகுக்காமையினால் உலகில் தலை சிறந்து விளங்கிய Nokia இறுதியில் தன் தோல்வியை தழுவிக்கொண்டது.